Hi guys, welcome to our channel. First எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாருக்கும் எல்லா செல்வ வளமும் பெற்று ஆரோக்கியமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது நம்மளோட ஃபர்ஸ்ட் vlog. இந்த vlogல இன்றைக்கி நம்ம கோவில் போக போகிறோம். இன்றைக்கி நியூ இயரில், ஸோ அதனால் நம்ம ஃபர்ஸ்ட் கோலம் போட்டாச்சு. சைட் பை சைட் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இது என்னோட அம்மா வீடு தான் கைஸ். இது ஒரு வில்லேஜ் தான். டெலிவரிக்கு அம்மா வீட்டுக்கு வந்தது தான். இப்போ இங்கே தான் இருக்கோம். ஒரு சின்ன கெட் ரெடி வித் மீ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஆஃப்டர் டெலிவரி என்னோடய ஹஸ்பண்ட் கூட ஃபர்ஸ்ட் வெளியே போகிறோம், நானும் என் பையனும். இது எங்கள் குலதெய்வம் கோவில். குலதெய்வம் கோவிலுக்கு எங்கள் மாமா வந்திருந்தாங்க. கோவிலில் நல்லா சாமி கும்பிட்டாச்சு. கோவிலுக்கு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தானே. இதே பாசிட்டிவ் வைப்போட இந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இதுதாங்க எங்கள் குலதெய்வம் கோவில். சுற்றி பாருங்கள், நல்லா அழகாக ரம்யமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது தான் பலிபீடம். இதில் இருந்து ரைட் சைடில் இருக்கிறது தான் முத்தையா சுவாமி. இவங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் திரும்பினோம்னா நம்மளோட ஹீரோ ஊர்காவலன் தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய குட்டி தெய்வங்கள்லாம் இங்கே இருக்காங்க. இது ரொம்ப பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. நாங்கள் மேரேஜ் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் வந்த கோவில் இதாங்க. எப்படி இருந்துச்சு நம்ம கோவில்? இந்த வருஷம் நாங்கள் ஆசைப்படுறது எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எல்லாரும் ஆசைப்படுறது அவங்கவுங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டியாச்சு. நியூ இயர்க்கு எல்லோரும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்போம். அதே மாதிரி நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பாட்டி பார்க்க வேண்டும்.
இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். அதுக்கு முதல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் கைஸ். பாய்.